Ambulimama kathaigal.
ஓடி ஓடி உழைத்திடு. கோடீஸ்வரனான கோவிந்தசாமிக்கும் அலமேலு மங்கைக்கும் திருமணமாகி பதினஞ்சு ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் குழந்தையே இல்லை. அப்போ கோவிந்தசாமி அவரோட ஊர்ல இருந்து பத்து மைல் தூரத்துல இருந்த வெங்கடேஸ்வரருக்கு தனக்கு குழந்தை பிறந்தா காணிக்கை செலுத்துறதா வேண்டிக்கிட்டாரு. அடுத்த வருடமே அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. கோவிந்தசாமி தங்க கிரீடம் செஞ்சு வெங்கடேஸ்வரருக்கு காணிக்கை செலுத்தினாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் அந்த குழந்தையோட ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு வெங்கடேஸ்வரர் ஆலயத்துக்கு போய் அர்ச்சனை செய்யறத வழக்கமா வச்சிருந்தாரு. அந்த குழந்தையோட நான்காவது ஜென்ம நட்சத்திர நாள்ல அர்ச்சனை செய்ய அவர் அவரோட ஊர்ல இருந்து புறப்பட்டு வெங்கடேஸ்வரர் ஆலயத்தை தன்னோட குடும்பத்தவரோட அடைஞ்சாரு. அவரும் அவரோட மனைவியும் வெங்கடேஸ்வரரோட விக்கிரகத்துக்கு முன்னாடி கண்களை மூடிக்கிட்டு தியானத்துல மூழ்கி போனாங்க. அப்போ அவரோட நாலு வயது மகன் மெதுவா நடந்து கோயிலுக்கு வெளியில போனான். கோயில் பக்கத்துல ஒரு கால்வாய் இருந்தது. அதை பார்த்த கோவிந்தசாமியோட மகன் ஓடி போய் அதுல குதிச்சிட்டான். அப்போ கால்வாயில நீர் வேகமா பாய்ந்து போயிட்டு இருந்ததுனால நீரோட்டத்துல அவன் அடிச்சு செல்லப்பட்டான். கால்வாயில ஒரு சிறுவன் அடிச்சு செல்றத பார்த்த ஒரு பிச்சைக்காரன் சட்டுன்னு கால்வாயில குதிச்சு அந்த சிறுவனை தூக்கிக்கிட்டு கரைக்கு வந்தான். இதே சமயம் அவரோட மகனை காணலையேன்னு பதறிக்கிட்டு கோயிலுக்கு வெளியில வந்த கோவிந்தசாமியும் அவரோட மனைவியும் ஒரு பிச்சைக்காரன் அவங்களோட மகனை தூக்கிக்கிட்டு கால்வாயில இருந்து வர்றதை பார்த்து மகிழ்ந்து ஓடி போய் அவங்கிட்ட இருந்து அவங்களோட மகனை வாங்கிக்கிட்டாங்க. கோவிந்தசாமியும் அந்த பிச்சைக்காரனுக்கு தன்னோட நன்றியை தெரிவிச்சு, அப்பனே, நீ என்னோட ஒரே மகனை காப்பாத்துன, அதனால நீ என்ன கேட்டாலும் கொடுக்கறேன்னு சொன்னாரு. அவனும், ஐயா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, என்ன ஒரு நாள் மட்டும் எல்லோரும் ஒரு கோடீஸ்வரரை போல மரியாதை செய்யணும், அது போதும்னு சொன்னான். கோவிந்தசாமியும் அவனை தன்னோட ஊருக்கு அழைச்சிட்டு போனாரு. அவனுக்கு பணக்காரர்கள் அணியிற விலையுயர்ந்த பகட்டான ஆடைகளை கொடுத்து அதை அணிஞ்சுக்கும்படி கோவிந்தசாமி சொன்னாரு. அவனும் அதையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டான். அன்னைக்கு விருந்துல கலந்துக்க வந்த ஊர் பிரமுகர்கள் கிட்ட எல்லாம் கோவிந்தசாமி பிச்சைக்காரனை தன்னோட நண்பர்னும் கோடீஸ்வரர்னும் அறிமுகப்படுத்தணும்னு அவங்களும் மிகுந்த மரியாதையோட வணங்கி, நீங்க நலமா, உங்களோட வியாபாரங்கள் எப்படி நடக்குதுன்னு பணிவோட கேட்டாங்க. பிச்சைக்காரனும் தக்க பதில்களை சொல்லி சமாளிச்சு வந்தான். அன்னைக்கு கோவிந்தசாமியோட வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் பிச்சைக்காரனை கோவிந்தசாமிக்கு சமமா மதிச்சு மரியாதை காட்ட பிச்சைக்காரனும் மகிழ்ந்து போனான். அன்னைக்கு நள்ளிரவு ஆனோன பிச்சைக்காரன் கோவிந்தசாமி கொடுத்த ஆடைகளை களைஞ்சிட்டு தன்னோட பழைய கந்தலான ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு, ஐயா, இன்னைக்கு தான் என்னோட மனசு குளிர்ந்தது. நேத்து வரைக்கும் என்னை பார்த்தவங்க எல்லாம் டே பிச்சைக்காரா போடா தரித்திரம் பிடிச்சவனேன்னு கண்டபடி பேசினாங்க. இன்னைக்கோ என்னோட மனம் குளிர மரியாதை செஞ்சு நலன் விசாரிச்சாங்க. இனி நான் முன் போல பிச்சை எடுத்து காலம் கழிக்கிறேன், எனக்கு விடை கொடுங்கன்னு சொன்னான். அப்போ கோவிந்தசாமி, நான் சொல்றது கேளு, நீயோ திடகாத்திரமா இருக்க, குருடோ செவிடோ கிடையாது. நீ ஏன் பிச்சை எடுத்து பலர் கேவலமா உன்னை பேசும்படி வாழணும்? ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கௌரவமா இருன்னு சொன்னாரு.
அவனும் எனக்கு யார் வேலை கொடுப்பாங்கன்னு சொன்னோன்னே கோவிந்தசாமியும் நான் கொடுக்கறேன், என்னோட தோட்டத்துல தோட்டக்காரனா வேலை செய்யி, உழைச்சாதான் ஒருத்தனுக்கு கௌரவம்னு சொன்னாரு. பிச்சைக்காரனும் அந்த வேலையை ஏத்துக்கிட்டான். சமையல் அறையில இருந்த அலமேலு மங்கை தன்னோட கணவனை அங்க வர சொல்லி அவர்கிட்ட, என்ன இது, நம்ம மகனை காப்பாத்தினவருக்கு கேவலம் ஒரு தோட்டக்காரன் வேலையா கொடுக்கறது, ஓரிரு லட்சம்னு பெரிய தொகையா கொடுத்திருக்கலாமேன்னு சொன்னான். கோவிந்தசாமியோ, அதுதான் கூடாது, அவன் பிச்சை எடுத்து சோம்பலுக்கு அடிமையாகிட்டான். நாம பணம் கொடுத்தா வேலை செய்யாம சோம்பேறியா இருப்பான், பணமும் விரைவில் செலவாகிடும், மறுபடியும் அவன் பிச்சை எடுப்பான், அவன் ஓடி ஓடி உழைக்கணும், அதனாலதான் அவனுக்கு தோட்ட வேலையை கொடுத்தேன்னு சொன்னாரு. அதை கேட்ட அலமேலு மங்கை திருப்தி அடைஞ்சா.